வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் குறையக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சிகளை பார்க்கலாம். இப்பொழுது பயிற்சிகளை பார்க்கலாம். கால்கள் இது போல இந்த நிலையில இருக்கட்டும். காலு உங்களுடைய லெக் வந்து இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணலாம். கைகள் இந்த நிலையில இப்படி வச்சுட்டு 1, இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். முன்னாடி டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காற்று வெளியில போகும், இங்க இழுப்போம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதாவது பெல்லி நல்லா குறையும். அதே போல உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, லங்ஸுக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய சக்கரை வியாதி குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இரண்டாவது பயிற்சி பார்க்கும் பொழுது இந்த நிலையில சாதாரணமாக அமர்ந்து கொண்டு கைகளை இப்படி கொண்டு வரும். உங்களால எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணலாம், தவறு இல்லை. இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய உதாரணத்துக்கு இந்த பக்கம் ட்விஸ்ட் பண்றோம், அப்போ இந்த பகுதி என்பது முறுக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு ட்விஸ்டிங் மெத்தட்ல செய்யும் பொழுது உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். அதே போல யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, பிசிஓடி பிரச்சனைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், சக்கரவியாதிக்கு நல்லது. அதே போல நம்ம உங்களுடைய சைட் ஃபேட் என்பது குறையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். உங்களுடைய தோள்பட்டை வலிக்கும் ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஒரு 20 எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். மூன்றாவதா பாத்தீங்கன்னா இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஜஸ்ட் இது போல ரைஸ் பண்றோம். இதுல ஒரு 20 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய முது வலிக்கு ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம், ஸ்பைன் கார்டுக்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம், பிசிஓடிக்கு நல்லது, பிசிஓஎஸ்க்கு நல்லது, யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். பின்னாடி போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்ப நாலாவதா பாத்தீங்கன்னா நம்மளுடைய கால்களை இது போல கொண்டு வரோம். கொண்டு வந்துட்டு இப்படி லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிட்டு இந்த அளவுக்கு இருந்தா போதும். உங்களால இந்த அளவுக்கு கொண்டு வர முடிஞ்சா கொண்டு வாங்க, தவறு இல்லை. என்னால் இந்த அளவுக்கு தான் முடியும்னா தவறு இல்லை. இப்படி வந்துட்டு 1 2 3 ஃபார்வர்டா டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகணும். இந்த ஸ்தானத்துல மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. ஒரு 10 எண்ணிக்கையிலிருந்து 20 எண்ணிக்கை செய்யலாம்.
இந்த பயிற்சியில நம்ம செய்யும் பொழுது பிசிஓடிக்கு ரொம்ப நல்லது, பிசிஓஎஸ்க்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல இது யூட்ரஸை வந்து பலப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாகவும் பார்க்கலாம். உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலை, முகத்தை பொலிவுபடுத்தக்கூடிய ஒரு நிலையாகவும் பார்க்கலாம். அதே போல உடல் பருமன் நன்றாக குறையும். உங்களுடைய நுரையீரல் இருதயம் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வும் பார்க்கலாம். ஒபேசிட்டியும் நன்றாக குறையக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சிகள் ரெகுலரா இப்போ நம்ம சொல்லிக் கொடுத்த இந்த பயிற்சிகள் அனைத்தும் ரெகுலரா செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். அதே போல உடல் வந்து புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பயிற்சிகள், அனைத்து உறுப்புகளும் பலப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.